எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி சுவாமி?
வள்ளி வீசோ தென்றலிலே பேசும் நிலவே,
ஆ
பேசும் நிலவே, வீசோ தென்றலிலே கதை பேசும் நிலவே, பேசும் நிலவே. அழகு தாரகை வானில் வீழ்ந்து, அழகு தாரகை வானில் வீழ்ந்து, அது உறங்குதடா, உறங்குதடா.
வீசும் தென்றலிலே பேசும் வெண்ணிலவே, பேசும் வெண்ணிலவே.
பேசுலாவும் இன்பவானில், பேசுலாவும் இன்பவானில் தவழும் வெண்ணிலவா, தவழும் வெண்ணிலவா.
வீசும் தென்றலிலே பேசும் வெண்ணிலவே, பேசும் வெண்ணிலவே.
ஐயோ, யாரு இந்த சக்காலத்து?
சுவாமி?
யாரு
யாரு சுவாமி அது?
யாரா?
யாரு நாரா
இருவரும் ஒன்றும் தெரியல.
யாருடியா? யாரு வந்து யாருன்னு கேக்குறீங்க?
மனைவி வந்து யாருன்னு கேக்குற?
யாரு கேக்குற? யாருன்னு?
தேவடான்னு கேளு, தேவடான்னு கேளு.
அடியா சக்காலத்திய, அவன் மூஞ்ச பாத்தியா? நல்லா பாச மூஞ்சி இருக்கிற அப்புறம் அவன் மூஞ்சி.
விடாத விடாத,
ஏய்
சுவாமி,
நல்லா கேளு.
ஏமா
நடு வீட்டுல நாய் நோஞ்சாம நோயிரா. யாரு சுவாமி இவ?
யாரு மாதிரி திறந்து விட்ட நாய் மாதிரி வம்பு வம்புன்னு வருது, நாய்
ஐயோ,
டேய், யாருடா இவ?
நாய் மாதிரி நுழையுது.
யார் யார் சக்காத்தி என்ன தேவடியா?
யாரு சக்காலத்திய?
என் வீட்டுக்காரன் நீ வச்சுங்கிறியாடியே, மான இல்லையாடியே?
ஏய்,
நாய் நடுத்தல நாய் கொலைக்கிறா பாரு.
ஏனே அப்படி கேளு, கேளு கேளு.
உனக்கும் என் வீட்டுக்காருக்கும் எத்தனை நாள் கள்ளக்காதல்? எத்தனை மாசம் வச்சிருந்தோம்?
வீட்டுக்காரன்
ஏய், அத நான் கேட்க வேண்டிய மானகட்ட பொண்ணு மந்தார.
என்னதியா?
ஏய், நீ தாண்டி கள்ள
உனக்கு போய் மந்தார் இருந்த அடே
அது போட கந்தாளு, நீ தாண்டி கந்தாளு.
காதுல.
என்ன பார்த்து சொல்லி கிடக்குற கந்தாளு? காரி வந்து லோடு பட லோட்டு பட கந்தாளு.
ஏய்
ஏமா ஏமா வாய் தரமா தரமா வாய்.
போடியா சக்காலத்தி.
ஏய் ஏய், அவ வாய் நாத்தடிக்குதுடி, நாத்தடிக்குதுடா.
ஏய் விட்டாத விட்டாதமா.
ஐயோ, குழந்தை செட்டு போட்டு வந்துக்குது குழந்தை.
துப்புரா பாரு, பல்லு விளக்க மாட்டா பழுது,
எங்க வந்து
ஆமா. ஏய்
பல்லு விளக்க மாட்டா பழுது.
உன் வீட்டுல உன் வீட்டுல வந்து உன் கதவை
இங்க வா.
வேலை தாங்க ஏரி கறியில மாங்காய் பிஸ்கட் வித்துங்கிறாள்ல, அப்படித்தான் பேசுவா.
திறந்து உள்ள நுழைஞ்சு
என் சக்காலத்தி.
அவ புளி வித்துலன்னு கேளு, அது போட்டு புளி வித்துலன்னு.
ஏய், புரி ஓட்டின பொண்ணு, காக்கா ஓட்டின பொண்ணு, ஊசி பண்ணிக்கிட்டு அந்த பொண்ணு, என் சக்காலத்தி ஊமலா நாத்த அடிக்குதுடி. என்ன பார்த்து யாரா சொல்லுவாங்களா?
யாருயா ஏன் மேல? டேய், மானட பையா
ஆ
என்ன என்ன
அவ கேக்குறா, நீ வாய முடியுங்கிற.
கேட்டுக்கல மானக்கட்ட பையா.
நம்ம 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 வீட்ல
அவ சூடு சோறல உப்பு போட்டு சோறு துண்டுற மாதிரி இருந்தா ஒரு வீட்டுக்கு வரணும் வர வரத்தந்தா என்ன பண்ணுவாங்க?
ஆ ஆ ஆமா
காது தள்ளிட்டு வருவாங்க. ஐயோ அம்மா அப்பான்னு கூப்பிட்டு வருவாங்க. இவன் என்ன பண்றா?
வருவாங்க. ஆ நேரா உள்ள
நெருக்க நோய நடு நாய் நோயரா மாதிரி.
ஏய், யா வீடுடி, யா சொந்தம், யா இடம், யா வீட்டுக்கார
தோண்டிடுறாப்ல. யார்? ஆ கேளு கேளு
ஏய்
வளைச்சு போட்டு வச்சுக்கிற நீ வந்து என்னடா பேசுறேடியா?
விடாதா.
நீ பட்டம் படிச்சுக்கிறியா?
ஏய், தாலி பாரு, தாலி காமெடி, தாலி காமெடி,
நீ பட்டம் படிக்கிறியா? ஏய் நீ பத்து பேருக்கு முந்தாணி போட்டா பத்து பேர் தெருவுக்கு தாலி கட்டுவேன்.
அது அது யாரு காட்டினாத்தா? யாரு
நான்
தாலி காமெடி.
காட்டு?
ஏய், உன் குப்பைய வந்து என் கோழி என் சீடுன்னு கேளு போ.
ஒருத்தர் முந்தாணி போட்ட ஒருத்தர் கையில வந்து தாலி கட்டுவேன். என் புருஷன் தாலி நான்.
என்னது
கேளு கேளுமா.
டேய் என் புருஷன் தாலி, என் தாலி என் புருஷன் மட்டும் தான் பாக்கணும். பத்து பேரை பாக்குற மாதிரி நான் காட்டுவேன். இவ காட்டுற மாதிரி மானம் கட்ட பொண்ணு.
என் சக்காலத்திய ஊர
அது விழுகி விட்டு என் கதையை அவளுக்கு வீங்கி போச்சான் தொழில. உங்க கேளு கேளு.
அப்புறம் பாத்துக்கலாம். ஏய், ஊர் அறிய, உலக அறிய, ஆகாச சாச்சா, பூமி சாச்சா, எல்லாம் சேர்த்து கட்ட தாலி அடிக்குது.
ஏய் ஒவ்வொருத்தங்க ஒரு குண்டத்து போட்டாங்கடி உனக்கு.
யாரு அது கூட காரியம் கிடக்குற நீ?
ஒவ்வொருத்தங்க ஒரு குண்டத்து போட்டாங்க. ஏன் நானா?
நீ காரியம் கிடக்குற, காரியம் கிடக்குறடா.
ஏய் நானா?
ஆமாடா,
நானா?
ஆயிரம் இருக்கட்டும்.
போங்கடா போங்கடா.
இந்த தேவடால் நம்மள வாயில போட்டு பழுகுமா? ஐயோ இதாம்மா
ஐயோ, இவனுங்க சக்காலத்து போராட்டம் நம்மள மாட்டின்னு.
டேய் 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 அந்த சக்கல்தி பேசுறேன்னு ஓடுறான் பாரா. டேய் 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 மா சிக் பாடா பாடா பாடா.
டேய், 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 போட்டா.
ஐயோ
அந்த ஏரியில எச்சலாம் இவன் கூ கோச்சலாம் கேள.
ஆடு மேய்க்கிறான். வா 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 வாடா வாடா
நீ நீ என் கூட நீ ஏன் தான் கிடக்கு தெரியும்.
வாடா இங்க,
உடம்பு தான் பெட்டு போய் ஒண்ணு ஆகி
வா இங்க, வாடா இங்க. ஏன் இறங்கி போற? வா இங்க.
சக்கல்தி பேசுற மானட்ட பொண்ணு, பக்கத்த பொண்ணு, விதியத்த பொண்ணு, தெரித்திஷ பொண்ணு, காடு ஃபுல்லா சுத்துற பொண்ணு, ஊர்ல ஒரு ஆம்பளை விட்டு வைக்கல.
விடாத விடாதா. அதான் ஒண்ணு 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 விடாத
இந்த வினலூர்ல, சித்தாத்தூர்ல, வேலந்தங்கல, ஊதி பக்கத்துல, நெல்வ குற்றல்ல ஒரு ஊர் தராத மேரா
விடாத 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 விடாத.
யாரு அந்த வாய் எப்படி இருக்குது?
பட்டாணி போட்டு வாயில மொல்ற மாதிரி மொல்லு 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 மொல்லு.
வாயை மூடி கேள.
அட சூப்பரா என் சக்கல்தி பேச வச்சா
வாய் வந்து நீ அதே உத்தரமுள்ள பார்த்தவளே, நெல்வாயில பார்த்தவளே, அங்க
ஏய்,
கேட்டியா?
போனவளே, இங்க
பதினெட்டு
இவன் கதை தெரியுமா?
போனவளே, பஸ் ஸ்டாண்ட்ல போனவளே, நீ கேள.
கேக்குறியா? என் சக்கல்திக்கு பாக்குற வேலை பாக்குறாங்க பாரா.
நீ
வாடா இங்க, வாடா இங்க. இவன் தெரியுமா? மதுரை அந்த பஸ் ஸ்டாண்ட்ல ஆ உஷோ பின்ன இப்படியே வழியிலே பெருசுமே கண்ணாடி அந்த சக்கரத்தை நீ நல்லா பேசுற.
சரி, நான் ஊசி மணி தான் வித்த. உன் புருஷன் என்கிட்ட வந்தா? ஏன் என்கிட்ட வந்தா? ஏன் வந்தா? எதுக்கு வந்தா?
ஐயோ அது
எதுக்கு வந்தா? எதுக்கு வந்தா? உன் மூஞ்சி நல்லா இல்ல, சப்பி போட்ட பணமா மாதிரி இருந்தா என்கிட்ட வந்தா?
நீ மை போட்டு மாய்க்கிருப்ப.
அம்மா ரதர் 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 ரதர்.
கேளு கேளு அந்த கேளு கேளு.
அப்படியே அப்படியே.
அந்த அண்ணன் காக்காவுக்கு கொண்ட பெருசான்.
ஏய், ஆ ஆ கொண்ட பெருசா
ஆனா இவனுக்கு
ஏய்
அங்க கேள்றேன், இங்க நான் வந்து கேக்குறேன், அங்க கேள்றேன்.
டேய் டேய் டேய், இவ கதை சொல்லிட்டா, இவ சொல்லிட்டா.
ஆ சொல்லு சொல்லுமா. ஆ எப்படி எப்படி
டேய் இவ கதை என்ன தெரியுமா? பித்தா சாக்காடியிலே
ஓ மூன்றரை மணி சங்கு புடிக்குது.
டேய் வித்தாச்ச கடையில இவளுக்கு வீங்கி பஷா தொரியல தொரியல தொரியல.
ஓ கடையில அப்படி போய்
காக்கா கர்ருச்சா இவன் உள் பாவாட பர்ருச்சா.
இங்க பாவாடுக்குது
ஏய் இவனுக்கு தெரியாதா?
இந்த பையன் எனக்கு ஏய் யாரு?
இவனுக்கு தெரியாதா? பையன் வந்தானா செட்டி, இவன் வயிற்றுல வந்தா குட்டி.
ஆ நீங்க ரெண்டு பேரும் எனக்கு சப்போர்ட் பண்ணலடா. அவங்களுக்கு எதனா காமிச்சு இருப்பா.
யாரு?
உங்களுக்கு காமிச்சு
டேய் டேய் டேய்
எங்க அம்மா எங்க அம்மா
ரெண்டாம் கட்டான் போனாங்க,
டேய் டேய்,
எங்க அம்மா எங்க அம்மா.
ரெண்டாம் கட்டான் பொண்ணாக்குறீங்க.
நான் பெத்த புள்ள.
அவளுக்கு வாய் பீசி ஆறானி கம்முனுக்கு அவளை பிடிச்சி ஈத்து போட்டு அதிகன்றேன்.
டேய் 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 டேய், என் மாட்ட பண்ண நான் பெத்த புள்ள மாதிரி இருக்காண்டிய.
ஆமா ஆமா ஆமா.
ஏய்
நான் கொண்டு போய் நான் காட்டுவேன். என்ன காட்டுவாங்க? என்ன
ஏன்டியா
ஒரு குடும்பத்தை கட்டி எனக்கு சாக்கு தெரியுமா?
காட்டுவாங்க? நீ தான் வேற ஏறி புள்ள காட்டிக்கிற, ஹைவேல கடிக்கிற, கிணத்துல கடிக்கிற, குளத்துல கடிக்கிற. இந்த பின்னால உள்ள கெட்ட அம்மாவுக்கு தெரியுது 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 தெரியுது.
என் சக்காலத்துக்காக புக்குதால கால் போடுற சக்காலத்தி புக்கில் வந்து வேற வந்து கால் போட சக்காத்தி அது ரோல் பண்ண சக்காத்தி ரொட்டி பண்ண சக்காத்தி சக்காத்தி சக்கா சக்காத்தி அடியே சக்காலத்தி யாரு பத்து நான் சொல்றது
ஆ அப்படி கேளு.
ஏய் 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 ஏய்
அடியே மானகட மதாரி.
தேவடியா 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 பத்து தேவடியா கேளு.
ஏய், இவக்கா சொல்லட்டுமாடா?
விடுமா சொல்லுமா சொல்லுமா சொல்லு.
இவக்கா சொல்லட்டுமா? சொன்னா ஊரு திருச்சிருந்திய திருச்சிடும். என்ன தெரியுமா?
விட்டாத விட்டாத.
பிள்ளை இருக்கிற அருவாளா,
அருவாளா
பிள்ளை இருக்கிற அருவாளா, இவ ஊரு புள்ள திருவாளா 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 திருவாளா.
அருவாளா
அந்த ஒண்ணும் தெரியாத பாப்பாவா நைட்டு பத்து மணிக்கு போட்டுனா
டேய் டாப்பாது.
இவங்க தெரியுமா?
டேய் நான் போடுவேன், என் புருஷன் வர நான் போடுவேன், நான்
இரு.
சரி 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 சரி.
போடுவேன், நான் போடுவேன், நான் போடுவேன், நான் போடுவேன்.
ஏய் ஊங்க தெரியுமா? பாரு பாரு. டேய் அடி உத்தம பத்தினி,
நீ பெருசா மாதிரி நீ ஒண்ணு லாயல் பாரியா
அடி உத்தம பத்தினி ஊத்தமா உலக பத்திக்கிட்டான், ஏழு கடலை பத்திக்கிட்டான், திக்கிட்டு பார்த்தா திருவண்ணாமலை திக்கிட்டு பத்திக்கிட்டான். அப்படி போன வழக்கா எனக்கு உலக்க அடி உலக்க உலக்க அடிப்படி செக்கு உலக்க. ஏன் வீட்டுக்காரன் வளைச்சு போட்டுக்கின்னு
நானு டேய் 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 டேய்,
அது சீவரத்து வழக்கம்.
ஒரு எருமாடு.
அம்மா செக்குலக்க சலக்கமா. ஏய் அம்மா செக்குலக்க சில மாதிரி இருக்கிறதுனால உன் புருஷன் என்கிட்ட வந்தா.
எது?
ஏய் வீட்டு சோறு எவ்வளவு துண்ணுவான்?
ஏய் ஏடியா
ஏய் வீட்டு சோறு எவ்வளவு துண்ணுவான்? அம்மா ஓட்டுற துண்ணு பரடி. அம்மா எங்க இருக்கிற வந்து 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 நாம நான் போக வேண்டிய.
அரையா போட்டமே உனக்கு ஒரு கேவல மாதிரி அவங்க வீட்டு குடும்பம் யாரு
ஏய் யார பார்த்தா சிரிக்கிற?
போடுவேன்.
போறேன் போறேன்
ஏய்
கம்முனேட்டி எவ்வளவு மரியாதை.
அட்ரா
கம்முனேட்டி. ஏய் யார பாத்தியா?
ஏய் டேய் டேய்
பல்லு மூஞ்சில கொட்டிக்கும்.
இல்ல இல்ல.
எவ்வளவு இதாம்மா கம்முனேட்டி அதுக்கு அது மூ.
போறேன். உங்க வீட்டை காமிடா, வீட்டை காமி. அடி அட்ரா அட்ரா அப்படி அட்ரா.
ஐயோ ஐயோ
ஏய் அடி அடி அடி. ஏய் அத்தா.
ஐயோ ஐயோ என் புட்டையை காணுமா? என் புட்டையை காணும். என் குட்டையை காணுமா? நீ
ஏய் இனிமே நான் வாழவே மாட்டேன்.
ஏய் வாய முடி. ஏய் உனக்கு தெரியுமா?
என்ன
அடி கொட்டா பேருக்கோ, அடி கொட்டா பேருக்கோ, அடி கொட்டா பேருக்கோ, அடி தண்ணி அடி தண்ணி, அடி பாடி சொன்ன ஆகிய, அடி போடுமாக்கு ஆகிய, அது எச்ச கலர் நாயே அப்படி போடு மழக்க கையில கொடு உலக்க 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 உலக்க. ஏய் கீஞ்சி போச்சு பாத்துட்டியா?
எது
நல்ல டாக்டர் போய் டெஸ்ட் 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 அடியா.
நீ தான் கீசி ஆடி கிடக்குற.
யாரு?
இந்த ஊர்ல விளையாட ஊர்ல யாரும் எந்த மாப்பிளையும் கிடைக்கல, பூஜால எந்த மாப்பிளையும் கிடைக்கல, முகத்துல எந்த மாப்பிளையும் கிடைக்கல, வேற வந்து உங்க காரி மீது.
ஆ ஆ யாரு வேற இருந்தாங்கல்ல, வேற இருந்தாங்கள வந்து ஏன் காதை காரி டே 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 பொண்ணு வச்சு குடும்பத்தை போஷில பக்கத்தை பொண்ணு
ஆமா ஆமா,
உன் வீட்டுக்காரன் இங்க அனுப்பிச்சிட்டு.
அம்மா கிட்ட வந்தா நான் குடும்பத்திரியே.
உனக்கு யாருமே கிடைக்கல, என் வீட்டுக்காரி வளைச்சு போட்டுக்கணும்.
ஆ யார் நான் வச்சு விடுறேன்.
ஆமாண்டி, வாடி விட்றா, வாடி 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 வாடமா போவாடமா.
நீ நல்லா இல்ல வச்சு விடுறேன். நீ நல்லா இல்ல, நீ நல்லா இல்ல, நீ நல்லா இல்ல, நீ நல்லா இல்ல, நீ நல்லா இல்ல என்கிட்ட வந்தா. ஏய்
ஏய்
ஏய்,
இதான் சாமின்னு தடவி வேண்டியதான் நம்ம.
என்ன பண்ண
ஆ
ஆமா, சண்டை
என்னடா பண்ண?
நான் என்ன பண்ண, இழுத்து பார்த்து புடிமானு எதுங்க, எங்க புடிமானுங்குது அங்கதான் பிடிக்க முடியும்.
போடு. எதுவும் கிடைக்கல, அப்படியே வாய வாயில போது முடிமாடு எங்க இருக்குதா அங்கே தான் பிடிச்சோம்.
டேய், நான் வாழ மாட்டேன். உனக்கு அவனுக்கு கேட்கல கள்ளக்காதல். நான் வாழவே மாட்டேன்,
நான் வாழ மாட்டேன், நான் வாழ மாட்டேன். நான் போறேன், நான் போறேன், நான் போறேன், நான் போறேன்.
அட பாவி, போடா போடா, சமாதானம் செய்யடா போடா.
என்ன கல்யாணம் பண்ணும் போது எனக்கு சொன்ன ரெண்டு பொண்டாட்டி காட்டிக்கலாம்.
ஏய், ஆனாலும் ஒன்று, இனிமேல் யாருமே ரெண்டு பொண்டாட்டி கட்டக்கூடாது.
ஆ
பார்த்தாயா, இந்த ரெண்டு பொண்டாட்டிக்காரன் கதையெல்லாம் எப்படி காது மீது பார்த்தியா?
ஆ கேஆர்சி
நான் வாழ மாட்டேன்,
அதே பிடிச்சிக்கிச்சு பார்த்தா
பஸ் வருதுப்பா, ஏறு போட்டு உட்காந்து.
டேய் டேய் டேய்
அப்ப பிடிச்சி கிடக்குது அது வேற தனித்தனியா.
டேய், யாரா சீக்கிரம் போட, நீ தானே சமாதானம் செய்யணும், போடா.
நான் வாழவே மாட்டேன்.
நான் மாமா ஏமா நான் வாங்க.
ஏய், ஏது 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 ஏது?